நினைக்கின்ற அளவுக்கு தாய்மார்கள் இந்த ஆட்சியை வெறுத்து கொண்டு இருக்கின்றார்கள். அதனால்தான் எப்படியாவது பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் பொய்யை சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். இதையெல்லாம் அவர்கள் தேர்தலுக்காக சொல்லுகின்ற வாக்குறுதி என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, இன்றைய தினம் நடக்கிறது என்ன? உங்கள் வீட்டிலுடைய குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல முடியுதா? கல்லூரிக்கு செல்ல முடிகிறதா? கல்லூரிக்கு சென்றால், பள்ளிக்கு சென்றால் நம்முடைய குழந்தைகள் போதைப் பொருளுக்கு அடிமையாகாமல் வருவார்களா என்ற உத்தரவாதம் இந்த ஆட்சியில் இருக்கின்றதா? நேற்றைய தினம் முதலமைச்சர் சொல்லுகின்றார், போதைப் பொருளை தடுக்க வேண்டியது மத்திய அரசு என்று. மத்திய அரசு தடுக்க வேண்டியது என்றால் இங்கே எதுக்கு மாநில அரசு? அண்ணன் எடப்பாடியார் இருந்தால், அம்மா அவர்கள் இருந்தால் இது போன்ற போதைப் பொருள் வந்ததா? கஞ்சா வந்ததா? இப்ப கடத்துகின்ற அத்தனை பேர், எத்தனை பேர் திமுக இந்த கஞ்சாவை கடத்தியிருக்கின்றார்கள், போதைப் பொருளை கடத்தியிருக்கின்றார்கள். தடுக்க வேண்டிய மாநில அரசு மத்திய அரசு தான் தடுக்க வேண்டும் என்று அவர்கள் மேல் பழியை போட்டு இங்கே இளைஞர்கள் எல்லாம் போதைக்கு அடிமையாகி கொண்டிருக்கின்றார்கள். அதை தடுப்பதை விட்டுவிட்டு மத்திய அரசு மேலே பழியை போட்டு எப்படியாவது நாம் வாக்களை பெற வேண்டும் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் ஒன்றை மட்டும் நினைத்துக் கொண்டு இருக்கின்றார், மத்திய அரசை திட்டினால் இவர்கள் வாக்களித்து விடுவார்கள் என்று. மக்கள் எல்லாம் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். எந்த ஆட்சி வந்தால் மக்களுக்கு நல்ல ஆட்சி என்பதை முடிவு செய்து விட்டார்கள். அது அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி என்பதை எங்கே சென்றாலும் மக்கள் எப்பொழுது அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் என்றுதான், எப்பொழுது தேர்தல் வரும் என்றுதான் பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு இந்த ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு, அதே போல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டு இருக்கின்றது. அதை மட்டுமல்ல, இந்த தேர்தலிலே பெண்கள் தயவு செய்து நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய குழந்தைகள், நீங்கள் எவ்வளவோ கஷ்டப்படுகிறீர்கள். நாளைய தினம் அவர்கள் நம்மளை போன்று காட்டிலே வெயிலும் மழையிலும் நனையக்கூடாது என்பதற்காக கல்லூரிக்கும் பள்ளிக்கு அனுப்புகின்றீர்கள். நம்முடைய குழந்தைகள் நல்லவர்கள் தான். ஏதோ அங்கு ஒரு மாணவர் அந்த பழக்கத்துக்கு பழகியிருந்தால், சிறு வயசு யாராக இருந்தாலும் இந்த சிறு வயசு அதை ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்கள் என்று சொல்லி பழகிவிட்டார் என்று சொன்னால், நீங்கள் டிவியெல்லாம் பார்த்திருப்பீங்க, ஒரு 15 வயசு பையன், 16 வயசு பையன் காவல்துறை அடிக்கின்றான். அதே போல் ரோட்டில் போகிறவன் அடிக்கின்றாங்க. கஞ்சா குடிச்சிட்டு ரோட்டில் படுத்திருந்தா ஒருத்தன் போகிற போகிற ஒரு கல்லை தூக்கி போட்டு கொண்டுட்டு போகிறான். அவனுக்கு என்ன செய்யறதே தெரியல. கஞ்சா குடிச்சதுக்கப்புறம் அவன் என்ன செய்யறனே தெரியல. அது போன்று நம்முடைய குழந்தைகள் வந்துவிடக்கூடாது. நம்முடைய குழந்தைகள் நல்லவர்கள் தான். ஆனால் யாரா ஒரு மாணவர் அந்த பழக்கத்துக்கு அடிமையாகி இருந்தால், இளம் வயதாக இருக்கின்ற காரணத்தினால் நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டு விடும். அதற்கு நல்லாட்சி வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் எடப்பாடியார் வந்தால் மட்டும்தான் நம்முடைய குழந்தைகளையும் பெண்களையும் பாதுகாக்க முடியும் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும்.